திருச்சிற்றம்பலம். திருநல்லூர் பெருமணம் எனும் ஆச்சாள்புரத்தில் சம்பந்த பெருமான் திருமணம் நடந்தேறியது. சம்பந்த பெருமான் தமக்கும் தம் திருமணம் காண வந்த அடியார்கள் பெருமக்களுக்கும் முக்தி பேறு அளிக்க இறைவனை வேண்ட, இறைவன் பெரும் ஜோதியை தோற்றுவிக்க அடியார்கள் அனைவரும் அதில் கலந்து முக்தி பெற்றனர். சம்பந்த பெருமானும் மணமகளுடன் ஜோதியுள் புகுமுன் பஞ்சாக்கர பதியத்தின் பெருமையை உலகுக்கு உணர்த்த இந்த நமச்சிவாய பதியத்தை பாடி இறைவனுடன் கலந்தார். இப்பதியத்தை தினமும் நாமும் ஓதிவரின் சிவன் அருள் பெறுவோம் என்பது திண்ணம். மூன்றாம் திருமுறையில் நாற்பத்தி ஒன்பதாவது பதியமான இப்பதிகத்தின் பண் கௌசிகம், ராகம் பைரவி. திருச்சிற்றம்பலம்.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது, ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது. வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவது, வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவது. நாதன் நாமம் நம சிவாயவே, நாதன் நாமம் நம சிவாயவே. நந்தி நாமம் நம சிவாயனு, நந்தி நாமம் நம சிவாயனும். சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல், சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல். சிந்தையால் மகிழ்ந்தேத்த வல்லார் எல்லாம், சிந்தையால் மகிழ்ந்தேத்த வல்லார் எல்லாம். வந்த பாசம் அறுக்க வல்லார்களே, வந்த பாசம் அறுக்க வல்லார்களே, வந்த பாசம் அறுக்க வல்லார்களே.
திருச்சிற்றம்பலம்.